இன்றைக்கி ஆடி வெள்ளி, ரெண்டாவது வெள்ளி. இன்றைக்கி வந்து நீங்கள் லெமன் மாலை செஞ்சு வழிபடணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி லெமன் வாங்கிக்கோங்க. நல்லா பழமாக எடுத்துக்கோங்க. அதை வந்து மஞ்சள் தண்ணியில் நம்ம வாஷ் பண்ணிக்கிறோம். ஏன்னா இது எத்தனை நிலைகளை தாண்டி எங்கெங்கேருந்து நமக்கு வந்திருக்குன்றது தெரியாது. நம்ம வீட்டு பழம் அப்படின்னா பிரச்சனை இல்லை. நம்ம வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வரோம் இல்லைங்களா? அதனால் இந்த மாதிரி மஞ்சள் தண்ணி கொண்டு வாஷ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ஏதாவது தோஷங்கள் அப்படி இருந்துச்சுன்னா, கிருமிகள் இருந்தால் கூட இதை அகற்றிடும் மஞ்சள் தூள். அதனால் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு மூன்று பிரி கொண்ட நூல் எடுத்துக்கோங்க. வெள்ளை நூலாக இருந்தால் மஞ்சள் தேய்ச்சிக்கோங்க. நான் மஞ்சள் நூல்ன்றதால அப்படியே கோத்துக்கிறேன். இந்த மாதிரி அடியில் நல்லா முடிச்சு போட்டுக்கிட்டு ஒவ்வொரு வேப்பிலையாக மடித்து மடித்து எட்டு திசைகளை குறிக்கிற மாதிரி எட்டு திசை எட்டாக மடிச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் நிறைய வைக்கிறதா இருந்தால் கூட நம்மளுடைய விருப்பம் தான், எப்படி வேணாலும் மடித்து வைக்கலாம். இல்லை மடித்து இல்லாமல் அப்படியே ஒவ்வொரு இலையாக கூட கோத்துக்கலாம். நம்மளுடைய விருப்பம், எது அழகாக இருக்கோ அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி வந்துட்டு நம்ம வீட்டில் படைக்கிறதுக்காக ஃபோட்டோஸ்க்காக ரெடி பண்ணுறதால அந்த வேப்பிலையை கம்மி பண்ணிட்டேன். இதனோட